தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
வணக்கம், என் பெயர் ப்ரொஃபஸர் சுஜாரா துளசிதா. நான் வந்து இந்த ரெண்டு நாளில் கற்ற வரைக்கும் நல்ல நல்ல ஒரு பயிற்சி எனக்கு. என்னன்னா, நான் வந்து ஒரு நான் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு அன்பு காமிக்கணும் அப்படின்னு நான் ஒன்று கற்றுக்கிட்டேன். நம்ம வந்து இப்போ யாராச்சும் வந்து ஒரு கெட்டவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கிங்களேன், நம்ம இப்போ நம்ம நல்லவங்கன்னு வச்சுக்கிங்களேன், நம்ம அவங்க நம்ம பாதையில் வர்றதை ஃபோர்ஸ் பண்ணுறதை விட அவங்கக்கிட்ட அன்பாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்புறம் எப்படி நல்லா படிக்கணும், அப்புறம் எப்படி அந் எப்படி நல்லா படித்தா இன்னும் வேறு லெவலில் வரலாம். ஒன்று சொன்னார் அண்ணன், நம்ம நம்ம ஒரு விஷயத்தில் அச்சீவாக ஆகணும்னா ஒரு ஃபோட்டோ, நம்ம ஃபோட்டோ போட்டு நம்மளோட அம்பிஷனோட அந்த இதை போட்டு அப்புறம் நான் இந்த மாதிரி நான் கண்டிப்பாக ஆவேன் இந்த அடுத்த ஃப்யூச்சர்லன்னு சொல்லி என் அண்ணன் சொன்னார். நான் இந்த தரம் செய்யணும்னு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
True realisation centre ஏற்பாட்டில் மாணவர்களுக்கான தன் முனைப்பு பயிற்சி. மாணவர்களுக்கு கல்வி ரீதியிலான தன் முனைப்பு கருத்தரங்குகளை நடத்தி வரும் ட்ரூ ரியலைசேஷன் சென்டர் ஏற்பாட்டில் அண்மையில் சிறப்பு பயிற்சி ஒன்று நடைபெற்றது. அனைத்துலக சட்ட விளக்கம், சிந்தனை திறன், எப்படி படிப்பது, எதற்காக படிப்பது, தேர்வுகளில் சிறந்து விளங்குவது எப்படி உள்ளிட்ட பல்வேறு தன் முனைப்பு பயிற்சிகள் அனைத்து நிலையிலான மாணவர்களுக்கும் இந்த சென்டர் நடத்தி வருகிறது. ஷா ஆலமில் செயல்பட்டு வரும் இம்மையத்தில் அண்மையில் ஐந்தாம் ஆண்டுக்கு மேல் நிலையான மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி நடத்தப்பட்டது. இக்கருத்தரங்கின் இயக்குனர் கே எம் சிவசாமி இந்த சிறப்பு பயிற்சியினை வழிநடத்தினார். இரு தினங்களுக்கு நடைபெற்ற இப்பயிற்சியில் ஏராளமான மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். மாணவர்கள் தங்களின் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய அனைத்து நற்பண்புகள் குறித்து இதில் விளக்கம் அளிக்கப்பட்டது. கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான வழிமுறைகளும் கற்றுத்தரப்பட்டது. பெற்றோர்கள் பிள்ளைகளை எவ்வாறு ஊக்குவிக்க வேண்டும் என்ற செயல்முறைகளும் வழங்கப்பட்டன. இப்பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் தங்களின் அனுபவங்களை மேடையில் பகிர்ந்து கொண்டனர். மேலும் இப்பயிற்சியின் சிறப்பு அங்கமாக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அரவணைத்து கொண்டு அன்பை பரிமாறிக்கொண்டனர். இவ்வாறு மாணவர்களை முறையாக நெறிப்படுத்தும் பயிற்சிகளை நீண்ட காலமாக ட்ரூ ரியலைசேஷன் சென்டர் வழங்கி வருகிறது. மேலும் இம்மையத்தின் சேவைகளை அறிந்து கொள்ள பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு இரண்டு ஒன்று இரண்டு ஏழு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு என்ற எண்களில் கே எம் கண்ணதாசன் என்பவரை தொடர்பு கொள்ளலாம்.
பயிற்சிக்கு வந்தாங்க. போன பயிற்சி கிருஷ்ணவேணியா, கிருஷ்ண கிருஷ்ணவேணி கிருஷ்ணவேணி அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. அப்புறம் வீடியோ போட்டாங்க.
அவங்க பயிற்சிக்கு வந்து இப்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஒரு உதாரணம் சந்தோஷமா? கிருஷ்ணவேணி இவங்க நம்ம பயிற்சிக்கு வந்தாங்க, கடைபிடிக்கிறாங்க. மலேசியாவுல முதல் சிங்க பெண்ணு பில்போர்ட்ல வந்திருக்கிறாங்க. உங்கள்கிட்ட சம்பாதிக்கிறதுக்காக நான் பேசல, சம்பாதிக்கிறதுக்கு செய்யறதுன்னா பேசாம இங்கிலீஷ்ல செஞ்சுட்டு போயிடுவேன். எனக்கு தெரியும் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பேன், பணத்தெல்லாம் பார்த்துட்டேன். அதுக்காக தான் சொல்ல முடிய வேற ஒண்ணுமே இல்லை. இந்த கிளாஸ்ல பங்கெடுத்தவங்க ஒரு சிலர் கூப்பிடுவாங்க. அவங்க வந்து சுருக்கமா என்ன நன்மை கிடைச்சிச்சு பேசுறீங்களா?
ஹலோ, வணக்கம் எல்லாத்துக்கும். நான் வந்து ஆக்ட்ரஸ் அனுஷ்கா ஷெட்டி. ஐயோ, சும்மா தான் சொன்னேன். நான் வந்து சைக்காலஜிஸ்ட் அல்லது சைக்காட்ரிஸ்ட் அனுஷ்கா. ஸோ ஆக்சுவலி நான் இங்கே வந்து முதல் நாள் என்ன கற்றுக்கிட்டேன்னா, லா ஆஃப் அஃபர்மேஷன். நம்ம சொல்கிற எல்லா வேர்ட்ஸும் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நம்ம சொல்கிறது எல்லா விஷயமும் நடக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லி தந்தாரு. அப்புறம் குட் கர்மா, பேட் கர்மா கர்மா நான் எ- நம்ம என்ன செய்யணுமோ அதே தான் நம்மளுக்கு வரும். சம்டைம்ஸ் அது ட்ரிபிள் டைம்ஸாக கூட வரும், டபுளாகவும் வரும். அதை வந்து அண்ணன் சொல்லி தந்தாரு. அப்புறம் நிறைய ஆக்டிவிட்டி செஞ்சோம். அந்த ஆக்டிவிட்டியில் சில ஆக்டிவிட்டி எனக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டினா பலூன் டாஸ்க். அந்த பலூனில் வந்து நான் ஆக்சுவலி சொன்னேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம், இந்த மாதிரி அஹ், வெடிக்க வேண்டாம், எல்லாரும் ஹெல்ப் பண்ணிக்கலாம் சொந்தமா அப்படின்னு. பட் அவங்க கேட்கல. அப்போ புரிஞ்சிச்சு எனக்கு ஒரு விஷயம், இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி தான் பேக் ஸ்டெப் பண்ணிட்டு போவாங்க. ஸோ நம்ம அதுக்கு தயாராக இருக்கணும். அண்ட் then சின்ன வயசுல படிக்கவே மாட்டேன், எனக்கு பிடிக்காது. பட் ஆனால் எப்படின்னே தெரியல, பாஸ் பண்ணிடுவேன் எல்லா எக்ஸாம்ஸும். எங்கள் அம்மா ஏசவே மாட்டாங்க இந்த ஒரு விஷயத்துல. பட் ஸ்கூலில் மனுங்க வந்துட்டோடனே எஜுகேஷன் டஃப்பாக இருந்துச்சு, கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் ஃபெயில் பண்ணப்ப எங்கள் அம்மா அப்படி ஏசுனாங்க. ஆஹ் இந்த மாதிரி இது பண்ண எஃபர்ட் போட்டு பாஸ் பண்ணிட்டேன். அப்புறம் அண்ணா ஒரு விஷயம் சொன்னாரு, நம்ம ஒரு அச்சீவ் பண்ண நம்மளோட டிசைர் அச்சீவ் பண்ண ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் எஃபர்ட் போடணும் அப்படின்னு. ஸோ நான் வந்து ஈஸி டு கிவ் அப். நான் எது பண்ணாலும் இப்போ ஒரு விஷயம் நடக்கலையா விட்டுருவேன். ஆனால் அந்த ஒரு விஷயத்துல நான் அந்த விஷயத்தை வீசிட்டேன். இன்னொன்று லேசி, நிறைய பேட் திங்ஸ் என்கிட்ட இருக்கு. நான் ஒரு பேப்பர் ஃபுல்லாக எழுதினேன். அது எல்லாத்தையும் நேற்று வீசுறப்ப ம- ஒரு சுமையை கீழே போட்ட மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரீயாக.
Inspector Sujendra.
இந்த ரெண்டு நாள் பயிற்சியில் வந்ததில் நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, மொதல் நாள் வந்து எப்படி படிக்கிறது, இப்போ ஐம்புலன்கள் இருக்கு, ஃபைவ் சென்சஸ், அது இருக்குன்னு தெரியும், நார்மலாக எப்படி பாய்க்கிறதுன்னு தெரியும், அது ஸ்பெஷலாக எப்படி பாய்க்கிறதுன்னு அண்ணன் சொல்லி கொடுத்தாரு. ரெண்டாவது நாள் வந்து எப்படி படிக்கணும், இப்போ மெமரைஸ் பண்ணணும்னா அது அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அது எப்படி மெமரைஸ் பண்ணுறதுன்னு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மெமரைஸ் பண்ணக்கூடாது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போதான் நமக்கு அது சீக்கிரமாக எப்பயுமே அது மைண்டில் இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டாக்டர் வித்யாதர்ஷன் சிவகுரு, கார்டியாலஜிஸ்ட் எம்பிபிஎஸ். அதாவது இந்த ரெண்டு நாள் மாணவர் பட்டறையில், அதாவது இந்த டூ டேஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரோக்ராமில் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக நாங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். அதில் நான் மொதல் நாள்லேருந்தே வரேன். மொதல் நாளில் வந்து நம்ம அண்ணன் வந்து நம்ம பிரெயின் எப்படி சிந்திக்குதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அதாவது நம்ம இமேஜினேஷனுக்கு எவ்வளோ பவர், அதாவது நம்ம அம்பிஷன்ஸ்லாம் நம்ம எப்படி அடையலாம், எப்படி அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு கற்றுக் கொடுத்தாரு. அப்புறம் லா ஆஃப் அஃபர்மேஷன், அட்ராக்ஷன் அந்த மாதிரி கற்றுக் கொடுத்தாரு. ரெண்டாவது நாளில் வந்துட்டு how to study, when to study, why study, அது மாதிரி நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாரு. அதில் ஒன்று என்னென்னா, நம்ம வந்து ஆக்சுவலி இந்த ஸ்டடி பண்ணுற விஷயம் வந்து நம்ம ஆக்சுவலி மெமரைஸ் பண்ணக்கூடாது, ஆனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்புறம் அவங்க நிறையா குட்டி குட்டி ஆக்டிவிட்டீஸ், கேம்ஸ் அப்படின்னு வச்சாங்க. அந்த கேம்ஸ்லாம் சாதாரண கேம்ஸ் இல்லை, like life lessons, actual life moral values சொல்லி தர மாதிரியான கேம்ஸ் தான்.
அன்புடங்களே வணக்கம். அடியனோட பேர் வந்து கே எம் சிவசுவாமி. ஆஹ் இந்த மெய் உணர்வு மையம் என்று ஸ்தாபகராக ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இங்க மலேசியாவில், அப்புறம் அதன் பிறகு தமிழ்நாட்டிலையும், தமிழ்நாடு முழுவதும் காஞ்சிபுரம், மதுரை, அப்புறம் திருவண்ணாமலை, இந்த மாதிரி சென்னை எல்லா இடத்துலையுமே இந்த பயிற்சி நல்ல வரவேற்பு. குறிப்பா தமிழ்நாட்டுல நல்ல வரவேற்பு. இந்த பயிற்சியில அடியன் என்ன செய்யறேன்னு கேட்டீங்கன்னாக்க, நிறைய பயிற்சிகள். அதுல ஒரு பயிற்சி ஏழு நாள் மெய் உணர்வு அனுபவ பயிற்சி. இது வந்து பெரியவங்களுக்கு, அதாவது வாழ்க்கைனா என்ன, இன்றைக்கு வந்து வாழ்க்கையை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. சோ வாழ்க்கை என்றால் என்ன, அந்த வாழ்க்கையில எப்படி நிரந்தர சந்தோஷத்தை அனுபவிக்கிறது. அடுத்தது மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம்னு சொல்றாங்க. இந்த மனதை எப்படி செம்மைப்படுத்துறது. இதுல ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, கடைசி காலத்துல நம்ம வாழ்க்கையில் இந்த மனதை எப்படி தொடர்ந்து சுத்தப்படுத்திட்டு கடவுள் நம்ம கூட குடி வைக்கிறது என்ற பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். அது அண்ட் இந்த பயிற்சியில இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்றோம், ஆனா யாருமே திருமணத்தை பத்தி பேசவே மாட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு நம்ம நம்மளோட சமுதாயத்துல அதாவது நிறைய டைவோர்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா திருமணம்னா என்னன்ட்டு சொல்ல மாட்டாங்க, ஏதோ கட்டுறாங்க, அப்புறம் விட்டுட்டு போயிடுறாங்க, அப்புறம் குழந்தைங்க பாதிப்படைறாங்க. சோ நம்ம பயிற்சியில என்ன செய்வேன்னு கேட்டீங்கன்னா, ஏறக்குறைய அந்த ஏழு நாள்ல மூன்றரை மணி நேரம் திருமணம்னா என்னன்னு சொல்லுவேன். திருமண வாழ்க்கையில் ஆறு கோட்பாடு இருக்குது. இந்த ஆறு கோட்பாடுகளும் கடைபிடிச்சா காலம் முழுதும் கணவன் மனைவியில காதலன் காதலி மாறி வாழலாம். அதே நேரத்தில் குழந்தைங்களை நம்ம பெக்கிறோம், அதன் பிறகு அடிக்கிறோம், திட்டுறோம், ஏசுறோம். அன்பு உள்ளங்களே, ஏறக்குறைய ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு டிப்ஸ் கொடுப்பேன். இந்த பிள்ளைங்களை நம்மளோட எப்படி உடன்பாடாக வைத்துக் கொள்றது, குழந்தைங்களை வந்துங்க வளர வளர்க்க கூடாது, எப்படி வளர விடுறது என்பதனை ஒரு சில டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அதனாலதான் எனக்கு தமிழ்நாட்டை நல்ல வரவேற்பு கடந்த இருபத்தி ஐந்து வருடமாக. இந்த வருடம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டுல செய்யற வெள்ளி விழா கொண்டாட போறாங்க. நீங்களா யோசிச்சு பார்க்கணும். அப்படி இந்த பயிற்சியில ஒண்ணுமே இல்லைன்னா இருபத்தி ஐந்து வருடம் தமிழ்நாட்டுல எனக்கு வரவேற்பு கிடைக்காது. ஆகவே இந்த பயிற்சியில அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்பு, அன்பு, அன்புன்றோம். அன்பே சிவம். இந்த அன்பு எங்க இருக்குது?
உள்ளுக்கு இருக்குது.
ஆனா அந்த அன்பை நம்ம உணர்றோமா?
இல்ல.
அன்புக்கு மொத்தம் ஒன்பது கோட்பாடு இருக்குதுங்க. அந்த அன்பின் கோட்பாடை ஒவ்வொரு நாளும் ஏழு நாளும் உங்களை உணர வைப்பேன். அண்ட் கடைசியா இந்த பயிற்சியில என்ன உங்களுக்கு தெளிவு கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா, யமன் கூட்டிட்டு போனா எப்படி இருக்கும், இறைவன் கூட்டிட்டு போய் ஜீவன் முக்தி நிலை, முக்தி ஐக்கியம் சமாதி இல்லைங்க, ஜீவன் முக்தி நிலை எப்படி அடையிறது என்ற பயிற்சி தான் இந்த ஏழு நாள் மெய் உணர்வு அனுபவ பயிற்சி. அப்புறம் ஸ்டூடெண்ட் ப்ரோக்ராம் இப்பதான் முடிச்சேன் ரெண்டு நாள். அவங்களுக்கும் எப்படி படிக்கிறது, யான் படிக்கணும், எங்க படிக்கணும் என்று மெமரைஸ் பண்றது எப்படி சுலபமான டெக்னிக்கை சொல்லி கொடுப்பேன். அப்புறம் ஏழு நாள் பயிற்சி முடிச்சவங்களுக்கு மூணு நாள் அட்வான்ஸ் ப்ரோக்ராம் செய்யணும். இந்த மாதிரி பங்கெடுத்தவங்க பல பேரு எல்லா ரீதியிலையுமே கணவன் மனைவிக்குள்ள அன்பா இருக்கிறாங்க, பெற்றோர் பிள்ளைகள் முறையில அழகா அவங்கள வளர விடுறாங்க வழக்குல. அப்புறம் அதன் பிறகு குடும்பத்துல எப்படி ஒற்றுமையாக வாழ்றது, அன்பாக இருப்பது என்ற நிலையில் பல பேர் சிறப்பா வாழ்றாங்க. ஏழையா பிறந்தவங்க, மன்மோட் எஸ்டேட் புக்கி ரோத்தால வந்தவங்க, கோலசலாங்க, ரொம்ப ஏழை. ஆனால் என் வாழ்க்கையில நிறைய அனுபவிச்சிருக்கிறேன், நிறைய சம்பாரிச்சு நல்லா படிச்சிருக்கிறேன், மாசுல வேலை செஞ்ச உயர்ந்த பதவியில பல நாடுகளுக்கு போயிருக்கிறேன், மெர்சிடிஸ் வேன்ஸ் ஓட்டியிருக்கிறேன். அப்படின்னா அடியன் வந்து அனுபவிச்சிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்றேங்க. நீங்க எல்லோருமே வந்தீங்கன்னாக்க அந்த ஏழே நாள்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். ரொம்ப முக்கியமா நிரந்தர சந்தோஷம்னா என்னவென்று நாம் உணர வேண்டும். நம்ம எல்லாரும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் தற்காலிக சந்தோஷத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த பயிற்சிக்கு வந்தீங்கன்னா நிரந்தர சந்தோஷத்தை எப்படி உணர்றது என்பதனை இந்த ஏழாவது நாள் அதை உணர வச்சு அனுப்புவாங்க. இது பேசுற பயிற்சியில, தத்துவ பயிற்சியில, அனுபவ பயிற்சி. சோ உங்களுக்கு ஒரே ஒரு செய்தி தான், இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், இந்த சமுதாயம் வளர வேண்டும், நம்ம இந்திய சமுதாயம் வருங்காலத்துல வளர்ச்சி மிக்க சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இதை கடந்த இருபத்தஞ்சு வருடத்துக்கு மேலதாக தமிழ் தமிழ் தமிழ்லயே செஞ்சுட்டு இருக்கேங்க. தமிழ் மாதிரி வராதுங்க உலகத்துல. உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இன்பமே சொல்க, எல்லோரும் வாழ்க.
T R C நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.